Tube Tamil வணக்கம். டொனால்ட் ட்ரம்ப் சீனாவினுடைய கிரீன்லாந்து திட்டம் என்ன, அது குறித்து புதிய கருத்து வெளியாகி இருக்கின்றது. சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே கிரீன்லாந்து என்கின்ற பிரமாண்டமான கண்டம் வடிவிலான தீவை கைப்பற்றுவதற்கான போட்டா போட்டியானது மூலப்பொருட்களை அகழ்ந்தெடுப்பது தொடர்பான எதிர்கால போட்டா போட்டியாகும். எப்படி தென் சீன கடல் தனக்கே சொந்தம் என்று சீனா சொல்லுகின்றதோ, அதில் இருக்கும் எரிவாயு ஆயில் உட்பட அத்தனை வளங்களையும் தானே அனுபவிக்க வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கின்றதோ, அதற்கு இணையான அல்லது அதைவிட மேலான கனிம வளங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற ஒரு பிரமாண்டமான தீவுதான் கிரீன்லாந்து ஆகும். இந்த தீவிலிருந்து எடுக்கப்படுகின்ற கனிம வளங்களை வைத்து உலகத்தின் அதிக முக்கியத்துவம் பொருந்திய 70% பொருட்களை உருவாக்குவதற்கு இந்த தீவு ஆதார சுருதியாக இருப்பதனால் எதிர்கால வெற்றிக்கும் வறுமையற்ற வாழ்விற்கும் பொருளாதார எழுச்சிக்கும் உலக முதன்மைக்கும் இந்த தீவை கைப்பற்றியாக வேண்டும் என்பதுதான் அடிப்படை தத்துவமாகும். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் ஏற்கனவே வகுத்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் கிரீன்லாந்தை சொந்தமாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாகும் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு வரையப்பட்ட இந்த புதிய திட்டமானது சீனாவிற்கு கிரீன்லாந்தில் எந்த உரிமையும் கிடையாது என்று கூறுகின்றது. ஏனென்றால் ஆர்டிக் பகுதியில் தன்னுடைய நாடே இல்லாத சீனா எப்படி கிரீன்லாண்டினுடைய வர்த்தகத்தையும் உள்ளக கட்டமைப்புகளையும் கைப்பற்ற முடியும்? அலாஸ்காவிற்கு அருகில் இருக்கின்ற கிரீன்லாந்து அமெரிக்காவுடனே இணைந்திருக்க வேண்டும் என்பது பென்டகனுடைய புதிய திட்டமாக இருக்கின்றது. அமெரிக்காவில் வர இருக்கின்ற அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆலோசகர் மைக் வாட்சனுடைய கருத்து இப்படி இருக்கின்றது. மேலும் ரஷ்யாவிடம் அணுகுண்டு இருப்பதனால் வடதுருவத்தினுடைய உரிமையை ரஷ்யா கூறுவது போல நாங்கள் விட்டு கொடுத்து விட முடியாது என்றும் அமெரிக்கா அதை பற்றி எந்த கவலையும் கொள்ளவில்லை என்றும் அவர் கூறுகின்றார். அதுபோல சீனா தன்னுடைய கருத்தை கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஒரு கொள்கையில் இருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய நாடக பிரதிக்கு ஏற்ப சீனா நாடகமாட முடியாது என்று சீனா கூறியிருக்கின்றது. நாய்தான் வாலை ஆட்ட வேண்டுமே அல்லாமல் வால் நாயை ஆட்டக்கூடாது என்பது சீனாவினுடைய கருத்தாக இருக்கின்றது. இதில் வால் யார் நாய் யார் என்பதுதான் இருவருக்கும் இடையேயான போட்டியாகவும் இருக்கின்றது. கிரீன்லாந்தில் இருக்கும் சிறிய ஆட்சியாளர்களுடன் ஏற்கனவே சீனா தன்னுடைய பொருளாதார நடவடிக்கைகளை விஸ்தரித்திருக்கின்றது. சீனாவினுடைய உள்ளக கட்டமைப்பு நடவடிக்கைகள் இப்பொழுது கிரீன்லாந்தில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. மேலும் கிரீன்லாந்தில் இருக்கின்ற 31 வகையான மூலப்பொருட்கள் உலகத்தில் எந்த நாட்டிலும் இல்லாத அளவிற்கு ஒருங்கிணைந்து காணப்படுகின்றது. எனவே பலசரக்கு கடைகளுக்கு வருகின்ற விளம்பரங்களிலே எல்லா பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கலாம் என்கின்ற விளம்பரம் போல எல்லா மூலப்பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கக்கூடிய சந்தையாகவும் கடையாகவும் கிரீன்லாந்து இருப்பதனால் இலகுவாக அடைய முயற்சி எடுக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். இப்பொழுது உருவாகி இருக்கின்ற மின்சார கார்களுக்கான நீண்ட தூரம் ஓடக்கூடிய பேட்டரிகளை உருவாக்கக்கூடிய மூலப்பொருட்கள் கிரீன்லாண்டில் இருக்கின்றது. கிரீன்லாண்டில் இன்று காணப்படுகின்ற முக்கியமான மூலப்பொருட்கள் முதலாவது தங்கம், இரண்டாவது இரும்பு, மூன்றாவது யுரேனியம், ஈயம், வெண்கலம் உட்பட உலகத்திற்கு இன்று தேவையான அத்தனை மூலப்பொருட்களும் கிரீன்லாண்டில் குவிந்து கிடக்கின்றன. அவற்றை எடுத்தால் பொருட்களை மலிவு விலையில் உற்பத்தி செய்து உலக சந்தையில் பெரிய பணத்தை உழைத்து விடலாம் என்பது டொனால்ட் ட்ரம்ப், ஈலன் மஸ்க் ஆகிய இருவருடைய நீண்டகால திட்டமாக இருக்கின்றது. இதுதான் இந்த பிரச்சனையினுடைய ஆதார சுருதி என்றும் அந்த கட்டுரை விளங்கப்படுத்துகின்றது. இந்த நிலையில் ஈலன் மஸ்கினுடைய டெஸ்லா வை மாடல் ஆசியாவில் மிகப்பெரிய கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கின்றது. பார்த்தாலே மயக்கம் போடக்கூடிய அளவிற்கு சீனா, சிங்கப்பூர் சந்தைகளில் இதனுடைய பாவனை ஆரம்பித்து விட்டது. முன்னர் இருந்த டெஸ்லா கார்களை விட முற்றிலும் புதிய வடிவிலான டெஸ்லா கார்களை இவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். 8 அங்குல திரை கொண்டு பின்புற டிக்கியிலே 2130 லீட்டர்களில் பொருட்களை வைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் விட்டாத்தியான புது வகையான டெஸ்லா இது. இதனுடைய பேட்டரி 533 கிலோமீட்டர்களுக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஓடும். 100 கிலோமீட்டர் வேகத்தை 5.9 அல்லது 4.3 செகண்ட்களில் எடுத்து மின்னல் வேகத்தில் பாய தொடங்கிவிடும். இன்று வெளியான காலநிலை கட்டுரைகளில் 2024ஆம் ஆண்டு உலகத்தின் மிகவும் வெப்பமான ஆண்டு என்று தெரிவிக்கின்றது. உலகளாவிய வெப்ப உயர்வு ஏற்கனவே சொன்னதை விட அதிகமாக 1.6 பாகை பரனைட்டாக உயர்வடைந்திருக்கின்றது. இது பருவநிலை மாற்றத்தில் குறிப்பிடப்பட்ட அளவை விட அதிகமாக இருக்கின்றது. 2023ஆம் ஆண்டு 1.48 பாகை பரனைட் உயர்ந்தது. இப்பொழுது அதையும் தாண்டி சென்றிருக்கின்றது. பாரிஸ் பருவநிலை மாநாட்டினால் இதை தடுக்க முடியவில்லை. இதற்கு காரணம் மறுபடியும் நிலக்கரி பாவனை வந்திருப்பதனால் ஏற்பட்டிருக்கின்ற தாக்கம் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேபோல 2023, 2024 தொடர்ந்து 2025 உலகத்தின் மிகப்பெரிய வெப்ப ஆண்டாக அமைய போகின்றது என்றும் அந்த கருத்து கூறுகின்றது. 2024ஆம் ஆண்டு மோசமான வெப்பம் காரணமாக இத்தாலி, தென் அமெரிக்கா போன்ற நாடுகள் பெரும் பாதிப்பையும், வெள்ளம் காரணமாக நேபாளம், சூடான் மூழ்கி பெருமரணங்களும், அனல் காற்று மெக்சிகோ, மாலி, சவுதி அரேபியாவை தாக்கியும், சூறாவளிகள் அமெரிக்கா, பிலிப்பைன்ஸை தாக்கியும் இந்த காலநிலை மாற்றமானது பெரும் சேதங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இப்பொழுது லாஸ் ஏஞ்சல் எரிந்து கொண்டிருக்கின்றது. வரலாறு காணாத பேர் எரிவாக இருக்கின்றது. இது போன்ற தாக்கங்கள் 2025ஆம் ஆண்டிலும் தொடரப்போகின்றது. இதற்கு காரணம் மனிதன் இழைத்த தவறு என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலாஸ் மடுரோ நேற்று பதவியேற்றிருக்கின்றார். கடந்த ஆண்டு நடுப்பகுதியில் நடைபெற்ற தேர்தலில் மோசடி மூலமாக இவர் ஆட்சிக்கு வந்ததாக எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி எதிர்க்கட்சி தலைவர் இப்பொழுது நாட்டை விட்டு தப்பியோடி ஸ்பானியாவில் இருக்க இவர் சர்வாதிகார ஆட்சியில் மறுபடியும் இருந்திருக்கின்றார். 2039 வரை அதிகார கட்டிலில் இருக்க போகும் இவரை எங்கு கண்டாலும் பிடித்து கொடுத்தால் 25 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வழங்கப்படும் என்று அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. அதுபோல வெனிசுலாவிலிருந்து தப்பி ஓடிய எதிர்க்கட்சி தலைவர் திரும்பி வந்தால் 100 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை கட்ட வேண்டும் என்று வெனிசுலா கூறியிருக்கின்றது. இப்படி ஏட்டிக்கு போட்டியான விவகாரங்கள் உலக அரங்கில் தீப்பிடிக்க தொடங்கியிருக்கின்றன. நாட்டை விட்டு ஓடியிருக்கின்ற எதிர்க்கட்சி தலைவர் எட்முண்டோ கொன்சலஸ் நாட்டுக்கு திரும்ப முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. முன்னர் இவரை நாட்டுக்கு திரும்பலாம் என்று நிக்கோலஸ் மடுரோ கூறியிருந்தார். உலகளாவிய ரீதியில் பொருட்களினுடைய விலை 2023 2024 16.2% சராசரியாக உயர்ந்திருக்கின்றது. இதுபோல உலகின் பல நாடுகளில் பொருட்களின் விலை உயர்ந்திருக்கின்றது. இலங்கையில் இன்று முதல் சிகரெட்டிற்கான விலை 5-10 ரூபாய் விலை உயர்வு காண்கின்றது. கேப்ஸ்டன் ஜான் பிளேயர் சிகரெட்கள் 5 ரூபாய் உயர்கின்றது. டவுன்ஹில் கோல்ட் லீஃப் போன்ற சிகரெட்டுகள் 10 ரூபாய் விலை உயர்கின்றது. இதுபோல மதுபானத்திற்கான விலையும் உயர்வடைகின்றது. மதுபான விலை 6% உயர்வை காண்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.